நல்ல அம்மா நல்ல பெண் சிறுகதை. ஆசிரியர் அன்னம் அவர்கள். இரவு நலுங்கு முடிந்து அவரவர்கள் உறங்க போய்விட்டார்கள். சமையல்காரர்கள் பாத்திரங்களை ஒழித்து முற்றத்திலே போட்டுவிட்டார்கள். வாசலில் கூப்பாடு போட்டுக்கொண்டு இருந்த குரக்கூட்டம் கிடைத்ததை எடுத்துக்கொண்டு நகர்ந்து விட்டது. அவசரத்துக்காக வாங்கி வைத்திருந்த கேஸ் லைட்டுகளில் இரண்டை தவிர மற்றவற்றை அணைத்து விட்டான் கம்பெனியிலிருந்து வந்தவன். மாடியில் ஒரு மூலையில் சீட்டாடி கொண்டு இருந்தவர்கள் கூட சீட்டுக்கட்டை தள்ளி வைத்துவிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமாக சாய்ந்து விட்டார்கள். காலையிலிருந்து எனக்கு சரியான அலைச்சல். அப்பாவினால் இப்போது எதுவுமே செய்ய முடிவது இல்லை. பிரஷர் அதிகம் இருக்கிறது என்று டாக்டர் சுப்பிரமணியம் சொல்லிவிட்டார். அதிகமாக இறைந்து பேசினால் கூட தலையை சுற்றுகிறது என்று ஒதுங்கிவிடுவார். கல்யாணத்தின் மொத்த பொறுப்பும் என் தலையில்தான். எத்தனை பணம் எடுத்தேன், எதற்காக கொடுத்தேன் என்று எனக்கு சரியாக தெரியாது. நாளைக்கு அப்பா கேட்கும் போதுதான் சிரமப்பட போகிறேன். என் ஞாபக சக்தியை எல்லாம் திரட்டி அன்று செலவழித்த தொகைக்கு மொத்தமாக ஒரு கணக்கு எடுக்க முயன்றேன். பாக்கி கிட்டத்தட்ட சரியாக இருந்தது. ஒரு 30 ரூபாய்க்குத்தான் விவரம் தெரியவில்லை. தலையை சுற்றியது. இழுத்து மூடிவிட்டு நிமிர்ந்தேன். மாடியில் சோபன அறையில் இன்னும் விளக்கு எரிந்து கொண்டு இருந்தது. இன்னும் அவர்கள் தூங்கவில்லை போல இருக்கிறது என்று நினைத்து கொண்டேன். உள்ளே என் அருமை தங்கை காயத்ரி இருக்கிறாள். அவள் அருகே அன்று காலையில் அவள் கை பிடித்த எங்கள் மாப்பிள்ளை. அவளை ஒரு கொசு கடித்தால் கூட கவலைப்படும் நாங்கள் இன்று அதிகம் அறிமுகம் இல்லாத ஒரு மனிதனுக்கு உடமையாக்கி விட்டிருக்கிறோம். எனக்கு சிரிப்பு வந்தது. உலகம் தெரியாத பெண் என்று அவளை அடிக்கடி அம்மா சொல்லுவாள். இப்போது வாழ்வில் முதல் அத்தியாயத்தை அங்கே படித்து கொண்டு இருக்கிறாள். நாளைக்கு காலையில் அவளை பார்த்து கேலி செய்பவர்களுடன் நானும் கலந்து கொள்ள வேண்டும். நாளைக்கு காலையில் அவளை தனியாக சந்தித்து ஒரு வார்த்தை பேசக்கூட எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமா? சிரமம்தான். காலை 8 மணிக்கெல்லாம் சம்மந்தி வீட்டார் திரும்பவும் சென்னைக்கு புறப்படுகின்றனர். தனியாக பஸ் அமர்த்தி கொண்டு வந்து இருந்தார்கள். பாபநாசத்திலிருந்து சென்னை போவது என்றால் குறைந்தது 8 மணி நேரம் ஆகும். அன்று வியாழக்கிழமை ராகு காலம் ஆரம்பிக்கும் முன்னால் சென்னைக்கு போக வேண்டும் என்று பறந்தனர். அப்படியென்றால் நாளைக்கு காலை 8 மணிக்கு பிறகு காயத்ரியை என்னால் பார்க்க முடியாது. அவள் புதிதாக அறிமுகமானவர்களுடன் எங்களை உதறிவிட்டு புறப்பட்டு போய்விடுவாள். என் தொண்டையை அடைத்து கொண்டு வந்தது. காயத்ரியின் பெட்டி தயாராக பேக் செய்யப்பட்டு பக்கத்தில் இருந்தது. அவசரத்தில் மூடியிருக்கிறாள். புடவை தலைப்பு ஒன்று பெட்டியின் வெளியில் நீட்டிக்கொண்டு இருந்தது. பெட்டியை திறந்து அதை உள்ளே தள்ளி வைக்க நினைத்தேன். ஆனால் என் கைகள் கூசின.
காயத்ரியின் பெட்டியை இனி நான் தொடலாமா? அருமை சகோதரி எவ்வளவு விலகி போய்விட்டாள். மாப்பிள்ளை தாலி கயிற்றை கட்டி எவ்வளவு தூரம் இழுத்து கொண்டு விட்டார். துணிந்து பெட்டியை திறந்து துருத்தி கொண்டு இருந்த புடவையை சரி செய்தேன். மேலாக நான் காயத்ரிக்கு வாங்கி கொடுத்த லெட்டர் பேட் இருந்தது. ஊருக்கு போய் சில நாட்களுக்கு தேவையான அளவு கார்டு, கவர் முதலியன வாங்கி தந்து இருந்தேன். அதையும் அவள் சரியாக மூடியிருக்கவில்லை. எடுத்து மூட எண்ணியவன் அறியாமல் அதை திறந்து பார்த்தேன். உள்ளே இருந்து விழுந்தது என் படம். ஆபீஸில் எனக்கு அடையாள சீட்டு வழங்க 3 பாஸ்போர்ட் போட்டோக்கள் கேட்டு இருந்தார்கள். அவர்களுக்கு கொடுத்த 2 பிரதிகள் போக 3வது பிரதியை இவள் எடுத்து பத்திரப்படுத்தி கொண்டு இருந்தாள். என்னை பிரிந்து அவள் போகும்போது என்னை எண்ணும் பொழுதெல்லாம் பார்க்க என் படத்தை கொண்டு போகிறாள். என் மேல் என்னதான் இத்தனை பாசம்? என் காயத்ரி என்றுமே 4 வயது குழந்தையாக இருக்கக்கூடாதா? கவுன் போட்டுக்கொண்டு துள்ளி ஓடி தன் மழலை மொழியில் எங்களையெல்லாம் மகிழ்வித்துக் கொண்டிருக்க கூடாதா? ஏன் அவள் வளர்ந்தாள்? ஏன் அவள் திருமணம் செய்து கொண்டாள்? எங்களையெல்லாம் ஏன் இந்த வேதனையில் ஆழ்த்த வேண்டும்? அறையின் மூலையில் யாரோ முனங்கும் ஒலி என் சிந்தனையை கலைத்தது. திரும்பி திரும்பி பார்த்தேன். அங்கே என் மனைவி புரண்டு படுத்துக் கொண்டிருந்தாள். இவள் மட்டும் அவள் பெற்றோரை கூட பிறந்தவரை பிரிந்து என்னுடன் வந்து என்னுடன் வாழவில்லையா? அவர்களை எல்லாம் விட எனக்கு அதிக உரிமை உண்டு என்று நான் நினைக்கவில்லையா? அதே போலத்தான் காயத்ரியும் புக்ககம் போகிறாள் என்பது சரிதான். ஆனாலும் என் மனம் அதை ஏற்க மறுத்தது. புரண்டு படுத்த சீதா எழுந்து உட்கார்ந்தாள். என்ன பார்க்கிறீர்கள்? இன்னுமா படுக்கவில்லை என்று என்னை கேட்டாள். இல்லை, எனக்கு தூக்கம் வரவில்லை. எனக்கும் தான் மனதில் ஏதோ ஒரு வேதனை என்றாள் அவள். வேதனையா என்று கேட்டேன் ஒன்றும் புரியாமல். ஆமாம், உங்கள் நெஞ்சு கல் நெஞ்சு. யார் இருந்தால் என்ன, யார் போனால் என்ன என்று நினைப்பீர்கள். சத்திரத்திலிருந்து நேராக காயத்ரி ஊருக்கு போய்விடுவாள். நம் வீட்டுக்கு நாம் மட்டும் தனியாக போக வேண்டும் என்று நினைக்கும் போது அவள் குரல் தழுதழுத்தது. நன்றாக இருக்கிறது நீ சொல்வது. கல்யாணம் முடிந்த பிறகு மாப்பிள்ளையை தனியாக ஊருக்கு போக சொல்ல முடியுமா என்று கேட்டேன். என்ன அவசரமாம்? 2 மாதங்கள் கழித்து கொண்டு விடலாமே. இல்லை, அவர்தான் இங்கு இருக்கக்கூடாதா? அப்பாவுக்கும் எங்களுக்கும் எதுவும் தெரியவில்லை. எல்லாவற்றுக்கும் சரி சரி என்று தலையை ஆட்டிவிட்டு வந்திருக்கிறீர்கள் என்றாள். எல்லாம் தீர்மானமான பிறகு இப்போது என்ன அதை பற்றி என்றேன். உங்களுக்கு என்ன தெரியும்? கூட பிறந்த தங்கை கிடையாது எனக்கு. 3 வருஷங்களுக்கு முன் இந்த வீட்டுக்கு நான் வந்தபோது என்னுடன் ஒட்டி கொண்டவள் காயத்ரி. நாத்தனார் மதனி மாதிரியாகவா பழகினோம்? என்னையே யாரோ வெட்டி கொண்டு போகிறார் போல இருக்கிறது என்றாள் அவள் கண்கள் கலங்க. அங்கிருந்து எழுந்தேன். என் கண்களும் குளமாயின. இன்னொரு வீட்டிலிருந்து வந்த சீதாவுக்கே இப்படி நெஞ்சை அடைத்து கொண்டு வந்தால் எனக்கு எப்படி இருக்கும்?
வாசல் புறம் வந்தேன். ஒரு தூணிலே சாய்ந்தபடி அப்பா உட்கார்ந்திருந்தார். என்னப்பா தூங்கலாமா என்று கேட்டேன். மணி 1 எப்போதோ அடித்து விட்டு இருந்தது. ஏண்டா 8 மணிக்கு புறப்பட வேண்டும் என்கிறார்களே, 10 மணிக்கு புறப்பட்டால் போதாதா என்றார். அவரும் இதைத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார் என்று எனக்கு புரிந்தது. இல்லையப்பா, அவர்கள் 5 மணிக்கு அங்கு வரவேற்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்களாம் என்றேன். மாப்பிள்ளையிடம் தனியாக சொல்லுவதுதானே, இன்னும் ஒரு வாரம் கழித்து காயத்ரியை கொண்டு விடுவதாக? அது எப்படியப்பா, நான் முன்னமே ஒப்புக்கொண்டதை எப்படி இப்போது மாற்றுவது? குழந்தை தனியாக பஸ் ஸ்டாண்டுக்கு கூட போனது இல்லையேடா, அவ்வளவு தூரம் தனியாக. தனியாக என்னப்பா, நல்ல துணையோடு, வாழ்க்கை துணையோடு தான் அனுப்புகிறோம் என்றேன் நான். உன் மாதிரி அத்தனை திடமாக என்னால் இருக்க முடியவில்லையே என்று நெகிழ்ந்து போனார் என் அப்பா. நன்றாக இருக்கிறது, அப்பாவும் பிள்ளையும் பேசுவதற்கு சரியான நேரம் பார்த்தீர்கள். கட்டு சாத கூடைக்கு தனியாக பூசணிக்காய் வைத்திருந்தேன், அதை காணோம். காலையில டிஃபனுக்கு இலை போதாது போல இருக்கிறது என்று கூறிக்கொண்டே வந்தாள் அம்மா. காலையில் 4 மணிக்கெல்லாம் கும்பகோணத்துக்கு ஆள் அனுப்பி சைக்கிளில் வாங்கி கொண்டு வர சொல்லுகிறேன் அம்மா என்றேன் நான். கீதா தூங்குகிறாளா என்று கேட்டாள் அடுத்தபடியாக. ஆமாம் என்று தலை அசைத்தேன். அவளை எழுப்பு, காலையில நேரம் இருக்கிறதோ இல்லையோ, காயத்ரியின் பெட்டியை திறந்து எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று பார்க்க சொல்லு. ஒரு இடத்துக்கு போனதே இல்லை, ஒரு துப்பு கிடையாது. எதையாவது மறந்து வைத்து விட்டு போய் அங்கே கெக்கே பிக்கே என்று விழித்து கொண்டு நிற்கும் என்று பேசிக்கொண்டே உள்ளே போனாள். அம்மாவா இவள்? பெண் ஊருக்கு போகிறாள், தன்னை பிரிந்து புக்ககம் போகிறாள் என்ற எண்ணம் துளியும் இல்லை. சாதாரணமாக யாரும் ஊருக்கு போவது போல அல்லவா பேசுகிறாள். நானும் அம்மாவை பின் தொடர்ந்தேன். சீதாவை எழுப்பி விஷயத்தை சொன்னேன். கட்டுசாத கூடைக்கு தேவையானதெல்லாம் சேகரித்து கொண்டிருந்தாள் அம்மா. மணி 4 அடிக்கிறதுக்குள்ளே சமையல் ஆரம்பிக்கணும், அப்போதுதான் 7:30 மணிக்கு தயாராக இருக்கும். அந்த நாராயணன் எங்கேயாவது தூங்கிக் கொண்டு இருப்பான், போய் எழுப்பு என்று விரட்டினாள். எதையோ தேடி எடுத்தபடி, ஏனம்மா காயத்ரி ஊருக்கு போன பிறகு நம் வீடு வெறிச்சோடி விடாது என்று கேட்டேன். கூட பழகினவா யார் போனாலும் அப்படித்தான் இருக்கும், 2-3 நாட்கள்ல எல்லாம் சரியாகிவிடும் என்றாள். என்னால் ஒரு கணம் பதில் பேசக்கூட முடியவில்லை. தொடர்ந்து நான் பல வேலைகளை செய்ய வேண்டி வந்தது. என்னமோ அம்மா, நாளைக்கு பிறகு காயத்ரி நம்மோடு இருக்க மாட்டாள்னு நினைக்கிற போது எனக்கு எனக்கு என்று முடிக்க முடியாமல் திணறினேன் நான். போடா பைத்தியம், ஒரு ஒருத்தி இன்னும் சின்ன வயசுல கரக்பூர் காட்மண்டுன்னு தனியா போறா, இவள் எங்க போறா? சென்னைக்கு தானே, ஒரு ராத்திரி பயணம். அம்மாவுக்கு இத்தனை கலங்காத நெஞ்சமா? என்னால் நம்பவே முடியவில்லை. அப்படி அடிக்கடி நம்மால் போய் பார்க்க முடியுமா அம்மா என்றேன் நான்.
ஆசை இருந்தா போய்தான் பார்க்கணும் என்றாள் அவள் பதிலுக்கு. நாங்கள் இருவருமாக சாமான்களை எடுத்து வைத்து முடிக்கும் போது மணி 4:30. சமையல்கார நாராயணன் கூட சுட சுட காப்பி கொண்டு வந்து கொடுத்தான். அம்மா ராத்திரி முழுவதும் தூங்கவே இல்லை போலிருக்கே என்று அனுதாபம் தெரிவித்தான். ரெண்டும் கெட்டான் பிள்ளையையும் ஒன்னும் தெரியாத பெண்ணையும் பெத்துட்டு நாங்க எப்படி தூங்குறது? சொல்லுங்கோ. நாளைக்கு ஒண்ணு குறைஞ்சா பெற்றவள்னு என்னத்தானே இடிச்சு காட்டுவாள் என்றாள் அவள். காலை 8 மணி பஸ் புறப்படும் சமயம் எல்லோரும் வண்டியில் ஏறி கொண்டு விட்டார்கள். சீதா விஜயாவை கையிலே ஏந்தி கொண்டு பஸ்ஸின் அருகிலேயே நின்றாள். அத்தையுடன் நானும் போவேன் என்று வீறிட்டு அழுதாள் குழந்தை. அவளையும் அடக்க முடியாமல் காயத்ரியை பார்த்தபடி அவளிடம் குழந்தையை கொடுக்க முடியாமல் தவித்தபடியாக நின்றாள். பிரசாதமும் பழமும் நிறைந்த ஒரு சிறு பரம்பு கூடையை காயத்ரியிடம் கொடுத்து, சமத்தாக இரு அம்மா என்று 2 வார்த்தைகள் கூறி முடிப்பதற்குள் என் விழிகள் கலங்கிவிட்டன. சற்று தள்ளி நின்று கொண்டிருந்தார் அப்பா. நெருங்கி வந்தால் அழுது விடுவார் போல கண்கள் கலங்கின. அம்மா பெண்ணிடம் ஏதேதோ சொன்னாள். அவள் சிரித்தபடியே தலையை ஆட்டினாள். தூரத்தில் தெரிந்த தோழிகளிடம் கைகளை ஆட்டி விடை பெற்று கொண்டாள். பஸ் புழுதி படலத்தை வாரி இறைத்தபடி புறப்பட்டு போயிற்று. அந்த புழுதியும் எங்கள் கண்ணீரும் காயத்ரியை எங்கள் பார்வையிலிருந்து மறைத்தன. 12 மணி. சமையல்காரர் இலையை போட்டுவிட்டு எங்களை கூப்பிட்டார். அம்மாவை காணோம். ஒரு அறையிலே படுத்துக்கொண்டு இருந்தாள். தூங்குகிறாள் என்று எண்ணி எழுப்பினேன். எழுந்தவளது கண்கள் கலங்கி இருந்தன. என்னம்மா அழுதாயா என்று கேட்டேன். இல்லை, ராத்திரி தூங்கவே இல்லையே, கொஞ்சம் சிவந்திருக்கிறது என்றாள் அவள். குரல் உடைந்து இருந்தது. சத்திரத்தை காலி செய்துவிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தோம். புடவை உலர்த்தும் கொடிகளில் ஒன்று காலியாக இருந்தது. வருடக்கணக்காக அங்கு காயத்ரியின் புடவை உலர்த்தப்பட்டு இருந்திருக்கிறது. அந்த கொடியையே அம்மா வெறிச்சோடிய பார்வையால் அளந்து கொண்டு இருந்தாள். மறுநாள் காலை நான் ஸ்நானம் செய்ய குளியல் அறைக்கு போனேன். அத்தனை வெந்நீரையும் நான் வீணாக்கிவிடப் போகிறேன் என்று அம்மா பயப்படுவாள். அன்றும் அதே போல நீ குளித்துவிட்டு காயத்ரிக்கும் என்று ஆரம்பித்தவள் திடீரென்று நிறுத்தி கொண்டு விட்டாள். ஒரு வாரத்துக்கு பிறகு சீதா என்னிடம் சொன்னாள், காயத்ரி புக்ககம் போன பிறகு அம்மா ஆடி போய்விட்டார்கள். எதுவுமே சரியாக சாப்பிடுவதே இல்லை. பிரமை பிடித்தாற் போல இருக்கிறார். அன்றைக்கு என்னவோ பாறை மாதிரி அசையாமல் இருந்தாளே என்றேன் சற்று கோபத்துடன். புக்ககம் போகிற பெண் கலங்கக்கூடாது என்று அப்படி இருந்தார்களாம். ஆமாம், கடலை விட ஆழமானது உங்கள் மனது என்று தெரியாமலா சொல்லி இருக்கிறார்கள் என்றேன் நான். 2 தினங்கள் கழித்து காயத்ரியிடமிருந்து கடிதம் வந்தது. எங்களிடமிருந்து பிரியும் போது அழுகை அழுகையாக வந்ததாம் அவளுக்கு. அம்மா எங்கே மனம் கலங்குவாளோ என்று உதட்டில் புன்னகையும் உள்ளத்தில் பிரிவு துயருடனும் அவள் துடித்து போனாளாம். நல்ல அம்மா, நல்ல பெண்.
அன்பானவர்களே, அன்னம் அவர்கள் எழுதிய நல்ல அம்மா நல்ல பெண் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.